ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தகவல் மற்றும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எனக்கு நல்லாவே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒயிட் பேச்சஸ் வந்து க்யூர் ஆகிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக என்னுடைய இந்த இப்போ சைடு ஃபுல்லாக இருந்தது நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆனால் இப்போ பாருங்கள், இல்லை. இது ஏதோ நம்ம அந்த தேங்காய் சிரட்டையெல்லாம் போடலிங்க, ஏன்னா அழிச்செல்லாம் அழியாது, இது ஒரிஜினல், ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்குள்ளார இது அழிஞ்சிடும், ஓகேங்களா? இது வந்து வெள்ளை முடி, அதில் முடி வந்து வெள்ளையானதுனால பார்க்கறது அப்படி தெரியுது. மற்றபடி இன்னும் கொஞ்சோண்டு தான் லைட்டாக இருக்குது, அது வந்து அழிஞ்சிடும். இதுவும் அதேமாரி தான், கொஞ்சமாக தான் இருக்குது, இதுவும் அழிஞ்சிடும், ஓகேங்களா? சுத்தமாக இந்த இப்படி இந்த பக்கம் இருந்ததெல்லாம் அழிஞ்சிருச்சு. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி தான். முடி நரைச்சதுனால அதை வந்து நம்ம ஒரு 38 வயது கடந்ததுனால அதை நம்ம வந்து கொண்டு வர முடியல, அதுதான் வந்து ஒரு பிரச்சனை. மற்றபடி ஒயிட் பேச்சஸ் காணாம ஆகுது. அதனால் முடி நரைக்காமல் முதல்ல பார்த்துக்குங்க. அதுக்கு வந்து கருவேப்பிலை சட்னி வச்சு உணவில் அதிகமாக பயன்படுத்துங்க. முடி நரைக்காமல் பார்த்துக்கலாம். ஏன்னா Venpulli எப்போனாலும் வந்தாலும் அதை குணமாக்கிக்கலாம். ஆனால் முடி நரைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு இள வயதாக இருந்தால் கூட ஓகே, ட்ரை பண்ணி மறுபடியும் ரிட்டன் கொண்டு வர முடியும். அதுக்குமே ரொம்ப போராட்டமாக இருக்கும். Venpulli மறைஞ்சிட்டா கூட அதை வெண் முடிகளை வந்து கருமையாக மாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விடயமாக இருக்குது. அதில் எங்கள் போல் ஒரு 30 வயது கடந்தவங்களுக்கு பிறகு வந்து முடி நரைக்குதுன்னா இயல்பாகவே நரைக்க ஆரம்பிக்கும். அப்போ Venpulli வந்து அந்த இதில் நரைச்சிச்சுன்னா அதை கொண்டு வரதுங்கிறது ஆகிற காரியம் கிடையாது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா, கருவேப்பிலை சட்னி எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு 2 தினம் 3 தினம். முடி நரைக்காமல் இருக்கணும்னு இல்லை, வெண்புள்ளியும் கருக்க வைக்கும். இன்னொன்று, அது முடியல, அது சிரமமாக இருக்குது, எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா ஜூஸ் மாரி கூட கருவேப்பிலை பறித்து மிக்சியில் அடித்து அதை வந்து வடிகட்டி தேன் விட்டு கூட நீங்கள் வந்து குடிங்க. இது வந்து கசப்புலாம் ஒன்றும் தெரியாது, துவர்ப்பு தான். டேரெக்டாக துவர்ப்பு எந்த அளவுக்கு உங்களால் எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. கசப்பு மட்டும் தான் நம்ம பார்த்து எடுக்கணும், ஏன்னா சூடானா Venpulli பரவும், ஓகேங்களா? அது வந்து அளவாக எடுத்துக்கணும் கசப்பு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டு, கழுத்தில் பாருங்கள், நல்லா கரு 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 கருன்னு ஆயிடுச்சு, அங்கங்கே புள்ளியும் வந்துருச்சு. இது வந்து சீக்கிரம் அங்கங்கே இதுவும் அதேமாரி ஒட்டிக்கும். இப்போ எனக்கு கழுத்து மட்டும்தான், மற்றபடி ஃபேஸ்லலாம் வந்து இந்த இதெல்லாமே கடவா பகுதியிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்குள்ளார அல்லது இந்த மாதத்துக்குள்ளே இதுவும் நல்லாயிரும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நல்லாயிட்டு இருக்குது. அது இல்லாமல் நான் கொஞ்சம் பற்றி வந்து பெரிய அளவுக்கு கடைப்பிடிக்கல. அது இல்லாமல் இன்றைக்கி கூட ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் சாப்பிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இந்த மீன் இன்னையோடு விட்டுறணும். ஏன்னா நான் ஒரு மீன் அடிட்டு அதிகப்படியாக புளிப்புக்கும் அடிட்டு தான். ஆனால் வந்து நம்ம மீன் மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா வந்து அது ஒரு ஏக்கம் எனக்கு அதிகமாக. அதை தாண்டி பிள்ளைகளுக்கு கண்ணுக்காக, ஊட்டச்சத்துக்காக, நமக்காக பார்த்தா பிள்ளைங்களுக்கு வீக் ஆயிடுவாங்கன்னு சொல்லி நம்ம தான் மீன் வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி நானே தான் சமைச்சு கொடுப்பேன். அப்போ நம்மளால் முடியாது, சாப்பிட்ருவேன். ஆனால் இனி வந்து நம்ம ஒரு வருஷம்னாச்சும் நம்ம கட்டுப்பாடாக இருந்து உங்களுக்கு நல்லா குணமாக்கி காமிச்சிட்டு அதன் பிறகு நம்ம எப்பயும் போலவே கூட எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு Venpulli கூட வந்துக்கிட்டு போட்டோம். அது என்னோடய பாயிண்ட் ஆஃப். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆள் மனசில் 100% குணமாக்க முடியும், நம்மளும் கண்ட்ரோல் படுத்த முடியும். அது ஃபுட்டு டயட்னாலையும் சூப்பர் ஃபுட் எடுக்கிறதுனாலையும் ப்ளஸ் செட் ஆகுனா ஒரு பெஸ்ட் மெடிசன்ஸ், ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட் வைத்தியமாக அமைச்சிக்குங்க. மற்றபடி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நான் இந்த ஆண்டாக இப்போ 38 வயது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச அந்த தப்புனால எப்படி பரவி இப்போ இன்றைக்கி எப்படி கரெக்டாக க்யூர் பண்ணிருக்காரு. அது பாருங்க, லிப்ஸில் நல்லா ஏறுது பாருங்க, அப்படியே கத்தியுமே செங்குத்தாக ஏறுதுங்களா. லிப்ஸ்லேயும் காணாமல் பண்ணிடுவேன். ஓகேங்களா? மேல் உதடு பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் குணமாக்கிடலாம். கீழ் உதடு மட்டும் கொஞ்சம் லேட்டாகும். எப்பயுமே கீழ் உதட்டுலேருந்து தான் Venpulli உள்ளேருந்து வெளியே வரும். உள் எதிரிலேருந்து எல்லாமே வெள்ளையாக்கிறதுனால அங்கே நான் ரிசல்ட் கொண்டு வந்து டிலே ஆகும். ஆனால் மேலே வந்து நல்லா அப்படியே சைடு கோர்த்துக்கிட்டு வருது, கீழே இறங்கிட்டு வருது. இங்கேயுமே கூட ஏறுது. உதட்டியுமே நான் அந்த 1 இயர் நான்வெஜ் முழுக்க நான் விடலான்னு முடிவு பண்ணுறதுக்கு காரணம், புளிப்பெல்லாம் பெரிய அளவுக்கு தொடக்கூடாது, ஆனால் சூப்பர் ஃபுட்டில் அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது காரணம். முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு ஏற்று ஃபைட் பண்ணி நீங்கள் இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு பரவாமல் தடுக்கலாம் முதல்ல. அதன் பிறகு ஒரு சிலருக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க, இள வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே மேலே குணமாக்கிக்கலாம். உள்ளே குணமாச்சா ஆகலையா, விட்டுட்டா மீண்டும் வருமா வராதா, இதெல்லாம் நம்ம வந்து கிளியராக சொல்ல முடியாது. அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் தான். இன்றைக்கி எப்படி மறைய வச்சிங்களோ அதேமாரி நாளைக்கு வந்துடக்கூடாதுன்னா நல்ல விடயத்தில் ஒரு பாதி நாச்சும் நீங்கள் பின்பற்றிட்டு தான் வரணும். ஓகேங்களா? கெட்ட விஷயத்தில் பாதி நாச்சும் விட்டுட்டு தான் வரணும். ஹாப்பியாக எப்பயும் போலவே வாழணும். மற்றபடி மெடிசன்ஸ் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். 1 இயர் 2 இயர்ஸுக்குள்ளே மெடிசன்ஸ் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆனால் சூப்பர் ஃபுட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. அவாய்ட் ஃபுட்டில் கொஞ்சம் அவேர்னஸாக தான் இருக்கணுங்கிறத நான் இந்த பதிவுகள் மூலியமாக தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். மற்றபடி எனக்கு வந்து நல்லா க்யூர் ஆகுது. ஓகேங்களா? இப்போ சின்ன சின்ன மிஸ்டேக் போயிட்டு இருக்குது. அந்த மிஸ்டேக் கூட இனி கிடையாது. ஒரு வருஷத்தில் 100% எனக்கு மேல் ரீதியாக உள்ளே இருக்குங்க. உள்ளே அழிக்கிறதெல்லாம் 5 வருஷம் ஆகும். ஏன்னா நாங்கள் பல ஆண்டுகளாக விட்டுட்டோங்க, பல மருத்துவ அங்கேயும் போய் உடம்பை கெடுத்துக்கிட்டோங்க. உங்களை அதனால் வந்து என்னென்னா நாங்களாம் க்யூர் பண்ண முடியாத கேட்டகரிக்கு தான் போயிருக்காங்க. எப்படின்னா 100%. மற்றபடி மேலே இல்லாமல் மறைய வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு வேளை அதிகமாக இருந்தால் கூட அதை குறைச்சிக்கிட்டு அதுக்கான மாற்று ட்ரீட்மெண்ட்டு டெம்பரரி சொல்யூஷன்ஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஹாப்பியாக கூட வாழ்ந்துருவோங்க. ஏன்னா திருமணம் முடிச்சாச்சு, குழந்தை பெற்று எடுத்தாச்சு, ஓகே, இதுக்கு மேலே வந்து பிள்ளைங்களுடைய லைஃப் தான் பார்க்கணும். நம்ம பாதி இவ்வளோ காலங்களை கடந்து வந்தாச்சு, இனியும் இதையே நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, நமக்கு பொருளாதார கட்டமைப்பு அவசியம் அப்படின்னு சொல்லி நாங்கள் மனசை தேத்திட்டு அப்படியே ட்ராவல் ஆகி போயிடுவோங்க. ஓகேங்களா? ஆனால் இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு, திருமணமாகாத பெண் சகோதரிகள் மற்றும் ஆண் நண்பர்களுக்கு ஒரு மன வலி உருவாக்கும். அது எனக்கும் புரியுது. ஏன்னா நான் 22 ஏஜ்லேயே இந்த ஒயிட் பேச்சஸ் வந்துச்சு. அதனால் வந்து இளம் வயதில் இதனால் எந்த அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா பெரியவங்க நாங்கள் ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. ஆண்களும் பெரிய பெரிய அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்படாமல் கடந்து போயிடுவாங்க. அங்கங்கே 4 இடத்துக்கு போகிறாங்க வராங்க வேலைக்கு, மனசை ஓரளவுக்கு அப்படியே தேத்திக்குவாங்க. ஆனால் பெண்கள் வீட்டிலேயே இருந்து முடங்கி இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பட்டு ஒரு மன நோய்க்கு ஆளாகி இதில் குடும்ப பொறுப்பு, மன அழுத்தம், எவ்வளோ பிரச்சனைகளை எங்களை ஃபேஸ் பண்ணுறதுனால இன்னும் டிக்கர் ஆகிட்டே இருக்குது, அதிகமாக ஆகிட்டு இருக்கிறனால இதுக்கு அதிகப்படியாக வந்து மெடிசன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போலி மருத்துவ மருந்துகளை எடுத்து அதிகப்படியாக சைடு எஃபெக்ட் தரக்கூடிய ஸ்டெராய்டெலாம் எடுத்து என்ன ஆகுதுன்னா அவங்க இன்னும் ஹார்மோன் சேஞ்ச் ஆகி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு மற்ற வியாதிக்கு மறுபடியும் மருந்து மாத்திரை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கட்டமைச்சிக்குது. அப்போ அவர் ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டாக அமைக்கணும். அது லோ காஸ்ட்டில் லோ மெடிசன்ஸாக இருக்கணும். இன்னொன்று ஃபுட்டு தான் உங்களுக்கு முதன்மையாக செயல்படுங்கிறத நீங்கள் இதன் மூலிமா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் என்னுடைய எபோட் நான் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா ஃபுட்டையும் அவாய்ட் பண்ண போகிறேன் இனி. அதுக்காக இது வந்து முற்றிலுமாக நான் வந்து எல்லாத்தையும் விடணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா உங்களுக்கு குணமாக்க முடியும், நீங்கள் நினச்சா முடியும். அதை எந்த டைமில் எப்போ பற்றி இருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம குணமாயிட்டு மறுபடியும் ஆகாத இருந்தாலும் நம்ம உடலுக்காக மற்ற உறுப்புக்காக சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாப்பிடாம கொஞ்சம் தடுத்து பார்க்கலாம், நம்ம எப்படி கண்ட்ரோலாக இருந்தால் குணமாகுதுங்கும் போது கெட்டத்தை பெரும்பாலும் அது நமக்கு தோலுக்குன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு நோய்க்கும் எந்த ஒரு உடல் சார்ந்த பாதிப்புக்கும் இது கெட்டது அப்படின்னா அதை தொற்றவே கூடாதுங்கிறதுக்கு தான் நான் வந்து குணப்படுத்தி காமிக்கிறேன்னு சொல்லி சேலஞ்சாக வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் ஒரு 6 மாத காலம் ஒரு வருட காலமே கூட எடுத்துக்கங்க. ஏன்னா ஒயிட் பேச்சஸ்னால நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் எந்த இடத்துலனாச்சும் இதை நினச்சி நான் ஃபீல் பட்டிருக்கிறேன்னா எப்பயும் போலவே தான் 4 இடம் போவேன் வருவேன். ரெண்டாவது நான் தன்னம்பிக்கையை இதை நான் குணப்படுத்தி காமிக்கிறேன் காமிக்கிறேன் காமிக்கிறேன்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஏன்னா மனசில் பாசிட்டிவ் முதல்ல வரணும். நம்ம அங்கே போகிறோங்க இங்கே போகிறோங்க அதை பற்றி இருக்கிறேங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குணமாகலை குணமாகலைன்னு சொல்லி அந்த குணமாகலைங்கக்கூடிய வார்த்தையவே பயன்படுத்தாதீங்க. குணப்படுத்திடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும்தான் குணமாக்க முடியும். மற்றபடி எந்த டாக்டர்ஸ் எத்தனை லட்சம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் கொண்டு போய் கொட்டினாலும் தீர்வு உங்களுடைய மன நம்பிக்கை தான், மன தைரியம் தான். உங்களை நீங்கள் நம்புங்க. அதுக்கான எபோட் நீங்கள் கம்பல்சரி ஃபுட் ரிலேட்டடாக 80% கொடுங்க, 20% லோ காஸ்ட் மெடிசன்ஸ் எடுங்க. ஏன்னா மெடிசன்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து கொடிய நோய் கிடையாது. அதுக்காக போய் நீங்கள் வந்து அதிகப்படியாக பணம் செலவு பண்ணி அதிகப்படியாக பக்க விளைவு வரக்கூடிய ராங் மெடிசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இதுக்கு கண்டு கூட பயப்பட மாட்டீங்க. பல பிரச்சனையை கண்டு அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு உங்கள் உடல் ரீதியாக சோர்வாயிருவீங்க. ஓகேங்களா? இதனால் பல பாதிப்புக்கு பெண்கள் உள்ளாக இருக்கிறாங்க, ஹார்மோன் சேஞ்ச் ஆகி. நான் இதெல்லாம் நான் அடுத்த ஒன் பை ஒன் வீடியோவாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிக்க விருப்பப்படுறது, நீங்கள் நினச்சா 100% குணமாக்கலாம். நீங்கள் வந்து குணமாக்க முடியாது, நான் அங்கேயும் போயிட்டு இதுக்கு மேலே ஆகாது அப்படின்னா ஆகாது தான். அப்போ என்னென்னா ஒன்று ட்ரை பண்ணோம்னா ஃபுட் ரிலேட்டடாக நீங்கள் என்றைக்குமே ட்ரை பண்ணிட்டு வாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம மற்ற ஒரு உறுப்புக்கும் சேர்ந்தமே தான் உணவுகள் சாப்பிட சொல்கிறேங்க. கசப்பு உறுப்புங்கிறது தோலுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் பல உறுப்புக்கு தேவையான விட்டமின்ஸாக கன்வெர்ட் ஆகுது. அதேமாதிரி புளிப்பு சுத்தமாக கூடாது அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் என்னென்னா சத்துக்காக கொஞ்ச நாச்சும் எடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோங்க. ஏன்னா முற்றிலும் புளிப்போ நான்வெஜ்ஜோ அவாய்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ஆபத்தான ஒரு விடயம் தான். எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு, ஏன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து கரெக்டாக இருக்கணும். ஒரு பருவம் அடைஞ்ச ஒரு பெண் பிள்ளைகள் அவங்களுக்கு என்ன ஆகுன்னா திடீர்னு இப்போலாம் வந்து இள வயதில் பருவம் அடைஞ்சிடறாங்க. அப்போ என்னென்னா டக்குன்னு வந்து இதுக்காக புளிப்பு நான்வெஜ்ஜு கூடாது அப்படின்னா எங்களுக்கான கரெக்டான ஒரு ஹார்மோன் செயல்பட்டு எங்களுடைய வளர்ச்சி வந்து கரெக்டாக வந்து அமையாது. அதாவது சின்ன பிள்ளை மாதிரியே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இதனால் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து இங்கே மேற்கொள்கிற மாரி வரும். உடல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, மன ரீதியாக இந்த Venpulli கண்டும் இன்னும் பல பிரச்சனைகள் வந்து பெண் சகோதரிகள் வந்து பெண் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் அதிகப்படியாக வந்து பெண்களுக்கு தான் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்லிக்க விருப்பப்படுறேன். ஆண்களை விட பெண்கள் அதிகப்படியாக விடாமுயற்சியாக செயல்படுறீங்க. பல பெண்கள் வெற்றி கண்டிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் கூட அலட்சியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்புள்ளிக்காக சேவை பண்ணிகிட்டு இருந்து இந்த Venpulli எதனாலலாம் பரவும்னு எனக்கும் தெரிஞ்சும் கூட நான் அடங்கண்ணா நம்ம வர சண்டையை வந்து தூக்கி தலை மேலே போட்டுக்கிட்டு குத்துது குடையுதுன்னு சொல்லி போட்டு நம்மளை மேலும் மேலும் அழுத்தி மன ரீதியாக ஆளாக்கி இருக்கிற கைகளை அந்த வருமானம் எல்லாம் செலவழித்து நல்லது கெட்டது திங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் வந்து நிம்மதியாக போய் செட்டில் ஆகலாம்னு சொல்லி தான் ஹைதராபாத் போய் மைண்டை டைவெர்ட் ஆன மைண்டை மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு வந்து மறுபடியும் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து நம்ம அனுபவ ரீதியாக நம்ம 2 குழந்தைய பெற்றுட்டுங்க, 38 வயசு ஆயிடுச்சுங்க கூடிய அறிவு கூட எனக்கு கிடையாது.
ஒருத்தன் வேணுமே சண்டைக்கு வந்தாலும் நாமளும் பூந்து பூந்து அங்கேயே போயிட்டு நின்னுட்டு இருந்தால் என்ன ஆகும்? ஒன்றும் ஒதுங்கி போகணும், இல்லைன்னா வின் பண்ண பார்க்கணும். வின் பண்ணுறதுங்கிறது இந்த காலத்தில் ஆகாது. ஒதுங்கி போகிறதுங்கிறது கூட ரொம்ப ஈஸியாகுது. வின் பண்ணுற அளவுக்கு நமக்கு பொருளாதாரமோ மன ரீதியான ஒரு தெம்போ இல்லை பக்கப்பலமோ கிடையாதுங்கனால ஒதுங்கி ஒதுங்கி போயே ஓரளவுக்கு பிரச்சனையும் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒதுங்கி போனதுனால எனக்கு ஒரு நன்மை வருதுங்கிறது பின்பு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் பொறுமை காத்துக்குங்க. அவசரப்பட்டால் இதை அழிக்க முடியாது. ஆனால் அதே போல் நீங்கள் இதில் வந்து ரொம்ப ஆய்வுக்கு உட்படுத்துகிறேன் அப்படின்னா, இப்போ நான் இது எனக்கு பிடிச்ச செயல். ஆனால் நீங்கள் வந்து இங்கேருந்து அடுத்த மருத்துவம், அங்கேருந்து இன்னொரு மருத்துவம், இன்னொருத்தர் சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி குழப்பிக்காதீங்க. எதுனாச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் கரெக்டாக கைட் பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு 15 வருடம் சரியாக அனுபவம் இருக்குது. இதில் பல டைம் வந்து எனக்கு வந்து அதிகமாக இருக்குது, ராங் மெடிசன்ஸ் எடுத்து பல டைம் மன அழுத்தத்தினால அதிகமாக இருக்குது. ஒரு டைம் நல்லாவே குணமாக்கி இருக்கிறேன். குணமான பின்னாடி ரிஸ்க் எடுத்து பரவிட்டும் நான் குணப்படுத்தி எனக்கு மறுபடியும் காமிச்சிக்கிறேன். அதாவது உருவாக்குறதுக்கு ஒரு மாதமாக இருந்தால் அழிக்கிறதுக்கு 6 மாதம் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு எனக்கு 30 வயது அந்த பக்கம் இருக்கிற டைமில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னோடய சூழ்நிலைனால என்னோடய பிரச்சனால தான் நமக்கு இந்த அளவுக்கு பரவுனது மூஞ்சி ஃபேஸ் எல்லாம். ஆனால் இப்போ நல்லா ஹாப்பியாக இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிச்சிட்டேன். அதனால் வந்து என்னென்னா எப்படி நான் மன ரீதியாக தேடினோடனே உடல் ரீதியாகவும் நமக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு. கரெக்டான ஒரு கட்டமைப்பு. நான் மருந்து மருந்து நானும் ஒரு ஆய்வுக்காக நான் அங்கேயும் போய் தான் குழப்பிக்கிட்டேன். இப்போ வந்து எனக்கு என்ன அப்படிங்கிறத நான் முந்தைய காலத்தில் நான் என்ன ட்ரை பண்ணேன் அப்படியே பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் ரிசல்ட் நல்லா வந்துட்டு இருக்குது. பயந்துக்காதீங்க, 100% குணமாக்கலாம். நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இதுக்கு வந்து எதுவும் பணம் ஆகும், பக்க விளைவு வரும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம முழுக்க முழுக்க உணவே மருந்து. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களா இல்லையா, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனி எனக்கு குணமாகுதுங்க இன்னும் பாசிட்டிவ் ஒரு நம்பிக்கை வருது. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு நம்ம இப்போ சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. எனக்கு வழி பிறந்துருச்சு, உங்களுக்கான ஒரு வழியை உருவாக்கிறதுக்கு நானும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் உங்களை காத்துக்கிறதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்கு நம்மளை சார்ந்த தகவல்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. ஒரு குழப்பமாக இருந்தால் கேளுங்க, கேட்காம நம்ம வந்து சொல்கிறதுங்கிறது அனைத்து நபர்களுக்கு தான் நம்ம வீடியோ போடுறோங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை விட்டுறதுக்காக. இதில் ஒரு சில பொருட்கள் ஆகும் ஆகாது, அவங்களுடைய உடல் வாக்கு பொறுத்து. ஆனால் வெண்புள்ளிக்கு அது பெஸ்ட்டு தான். இப்போ அப்போ யாருக்கு எந்த உணவு ஆகும் ஆகாதுங்கிறத கண்டறிஞ்சு நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஆனால் கால் பண்ணாதீங்க. என்னால் கால் பண்ணி பேசினா எனக்கு வந்து ஒயிட் பேச்சஸ் பரவும், மன அழுத்தம் வரும், முடி கொட்டும், தலைவலிக்கும். அதனால் என்னென்னா பெரும்பாலும் கால் எடுக்கிறதுல வாட்ஸ்அப் சேட்டிங் தான். அதையும் தாண்டினா நேரடியாக வாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பக்காவாக 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட உங்களுக்கு கைட் பண்ணுறேன். யூடியூப்லேயும் வீடியோ பக்காவாக இதுக்கு மேலே க்ளியராக வரும். உங்களை நீங்களே குணமாக்கலாம், ஓகேங்களா? நல்லா தண்ணி குடிங்க, நல்லா பச்சை காய்கறி கீரைகள் பழங்கள் சாப்பிடுங்க. குறிப்பாக கசப்பு துவர்ப்பு சார்ந்த மாரி நீர் ஆகாரத்தை அதிகப்படுத்துங்க. உப்பு புளிப்பு காரத்தை குறைச்சிங்க. எதை விடணுங்கிறத இனி என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் விடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே விடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அது ஆகாது, ஓகே என்னால் அதை விட முடியும், இது உண்மையிலேயே எனக்கு பரப்பியும் விடுது அப்படின்னு புரிதல் உருவாயிருச்சுன்னா விட்டுருங்க. ஒரு வருஷம் விடுங்க, நல்லா நோட்டி மறுபடியும் கண்ட்ரோல் படுத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு வருஷம் கறி தொடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன், ஓகேங்களா? இது வந்து எனக்காகவும் தான் உங்களுக்காகவும் தான். ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு என்னோடய நிலப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கிளியராக சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா நம்ம வேலைக்கு போகணும், உடம்பில் சத்து இருக்கணும். இன்னொன்று பொருளாதார கட்டமைப்பு வந்து நம்ம வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்ம கட்டமைப்பு உருவாக்கிறதுனால நான் அதிகப்படியாக எபோட் போடணும், ஓகேங்களா? அது வந்து மன ரீதியாகட்டும் உடல் ரீதியாகட்டும் நான் எந்த அளவுக்கு நான் என்னுடைய தொழிலில் நான் கவனம் செலுத்துகிறேன் அந்த அளவுக்கு இன்னும் நான் ஸ்டேபிளாகவும் 4 பேர்த்துக்கு நம்ம இன்னும் வந்து சப்போர்ட்டாக இருந்து உங்களுக்கு குணமாக்க முடியும். ஏன்னா என்னை மட்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாது, ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இதெல்லாம் ஏறுது. ஓகேங்களா? இங்கெல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருந்ததெல்லாம் இப்படியே வந்துட்டு இருக்குது. இங்கே குணமாகி இப்படியே இப்படி வந்துட்டு இருக்குது. இந்த அணியும் போயிட்டு இருக்குது. இப்போ மேலேயும் இங்கேருந்து கீழே இறங்குது. நல்லா குணமாயிட்டு இருக்குது. இங்கே நல்லா ஒட்டிக்கிச்சுன்னு கொஞ்சம் தான் நல்லா வந்துருச்சு. ஓகேங்களா? இது எல்லாமே மறைஞ்சிடும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். கரு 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 கருன்னு ஆகிறேன். ஓகேங்களா? நல்லா கரு கரு கருன்னு ஆகனாலும் சந்தோஷம், திருப்தியாக இருக்குது. நம்பிக்கையோடு இருக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. வெற்றி நிச்சயங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.